அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க முகத்தில் என்றைக்கும் இல்லாத அளவுக்கு அதிகப்படியான ஒரு மகிழ்ச்சி அவங்க முகத்தில் அப்படியே பயங்கரமாக மின்னுது. அந்த மகிழ்ச்சியினுடைய பிரதிபலிப்பு பார்க்கும் பொழுதே எல்லாத்துக்கும் இன்றைக்கி இவங்க மகிழ்ச்சியாக தான் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு பிரதிபலிப்பு தெரியுது. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்களாம். அதை பார்த்த சஹாபாக்கள் உடனே, யாரை சொல்லு, இது வரைக்கும் இல்லாத ஒரு மகிழ்ச்சி இன்றைக்கி உங்கள் முகத்தில் நாங்கள் பார்க்குறோம், என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே அதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்களாம், இந்த மாதிரி இப்போ தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்கிட்ட வந்து சொல்லிட்டு போகிறாங்க, உங்கள் மேலே யார் ஒருத்தவங்க ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறாங்களோ அவங்களுடைய 10 பாவங்களை நான் மன்னிக்கிறேன், அவங்களுடைய 10 நன்மைகளை நான் அதிகமாக எழுதுகிறேன் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிட்டு போகிறாங்க. இதை கேட்டு நான் எப்படி சந்தோஷப்படாமல் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் இன்னொன்று சொல்லியிருக்காங்க, உங்கள் மீது ஒரு தடவை சலவாத்து சொன்னால் நான் அவங்க பேரில் 10 தடவை சலவாத்து சொல்கிறேன். அதே போல் உங்களுக்காக ஒருத்தர் அவங்க சலாம் சொல்கிறாங்க அப்படின்னா அவங்க பேரில் நான் 10 தடவை நான் பதில் சலாம் சொல்கிறேன் அப்படின்னு நல்லா அறிவிச்சிருக்கிறான். இதுட்டு சஹாபாக்கள், யார சொல்லி, உங்கள் பேரில் சலாத்தும் சலாமும் ஒரு தடவை சொல்கிறதுக்கு அல்லாஹ் 10 முறை திருப்பி சொல்கிறான், அது உங்களுக்கு சந்தோஷத்தை தரல. ஆனால் உங்களுடைய உம்மத்தினர்களுக்காக அவங்களுடைய நன்மை தீமைக்காக நீங்கள் இவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். எனக்கு வந்து என் மீது சொல்கிறத விட என்னுடைய உம்மத்தினருக்கு கிடைக்கிற ஒவ்வொரு விஷயமும் எனக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியது தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லும் பொழுதே அவங்களுடைய கண்கள்லேருந்து கண்ணீர் பெருகுச்சான். அந்த அளவுக்கு நமக்காக அவங்க வந்து அல்லாவின் இடத்துல அதிகம் அதிகம் துவா செஞ்சவங்களாக இருந்திருக்கிறாங்க. இன்னமும் செஞ்சுக்கிட்டும் இருக்காங்க. இன்னும் மறுமையிலே நமக்காக சிபாரிசு செய்கிறவங்களும் அவங்க தான். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய நன்மையின் தட்டுகளை அதிகரிக்குதோ இல்லையோ, நம்முடைய பாவக்கணக்குகள் தீர்வதற்காக வேண்டினாலும் அதிக அதிகம் செலவாத்து சொல்பவர்களாக நாம் அனைவரும் இருப்போமாக இன்ஷா அல்லாஹ். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன்.